வீடியோகானில் புது ஹெச்டி செட்டாப் பாக்ஸோட ஒன் இயர் ஹெச்டி பேக் உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு நாங்கள் தரோம். தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத ஒரு விலையில் அதிரடி ஆஃபராக இந்த ஆஃபரை நாங்கள் உங்களுக்கு தரோம். மற்ற டிடிஹெச்சை கம்பேர் பண்ணும்போது மூணாயிரம் ரூபா போட்டால் கூட இப்போல்லாம் ஒரு வருஷம் வரது கிடையாது. ஆனால் உங்களுக்கு வெறும் பாக்ஸு மட்டும், அதாவது box, remote, adapter, H D M I cable எல்லாமே சேர்த்து ஒரு வருஷம் ஹெச்டி பேக்கோடு உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரோம். ஸோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வாங்குறவங்க தயவு செஞ்சு எங்களோட காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், அல்லது எங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் videocon d two H பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ videocon d two ஹெச்சில் பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பரான ஒரு ஆஃபர் லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸோட உங்களுக்கு ரிமோட், அடாப்டர், H D M I cable எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் கிட்டாவே கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் எந்த ஒரு டிஷ் யூஸ் பண்ணாலும் சரி இந்த பாக்ஸை நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் ஆல்ரெடி வீடியோகான் யூசர் அல்லது டிஷ் டிவி யூஸராக இருந்தாலும் நீங்களும் அந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு இந்த பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி இருக்கிற பாக்ஸுக்கு இந்த மாதிரி ஆஃபர்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த பாக்ஸ் உங்களுக்கு ஃபுல் ஹெச்டி பாக்ஸாக வருது. இதில் உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு பிக்சல் வரைக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு டெக்னாலஜி, ஹெச்விவிசி, டால்பி அட்மாஸ் இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஒரு அப்டேட்டோட இந்த பாக்ஸ் உங்களுக்கு இந்த டிஷ் டிவி அல்லது videocon d two H கம்பெனியானது தராங்க. ஸோ இந்த பாக்ஸை எப்படி வாங்குறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்டான W W W dot Tamil D T H dot com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்டில் நீங்கள் டேரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அல்லது இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பர்லும் நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணாலும் புக் பண்ணிக்கலாம். அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது. ஸோ அந்த வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அல்லது இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணாலும் எங்களோட வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டு டேரெக்டாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க இந்த பாக்ஸோட அன்பாக்சிங்கை பார்த்துட்டு வந்துடலாம். இதுதாங்க வீடியோகானோட one year H D plus set top box. So இதுதாங்க இந்த செட்டப் பாக்ஸு. இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே முன்னாடியே பாருங்கள் ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியாக இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கடுத்ததாக முதல் முறையாக ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. ஒரு சில வீடியோகான் மற்றும் டிஷ் டிவி பாக்ஸில் ஹெச்டி பாக்ஸ்லேயே நார்மல் கேபிள் தான் கொடுப்பாங்க. ஆனால் இதில் ஹெச்டிஎம்ஐ பின்னே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஒரு பவர்ஃபுல்லான பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஒரு ஹெச்டி ப்ளஸ் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் சின்னதாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க, ரொம்ப ஹையரான பர்ஃபார்மன்ஸை இது உங்களுக்கு கொடுக்கும். இதுதாங்க இந்த பாக்ஸ் கூடயே வரக்கூடிய ஹெச்டிஎம்ஐ கேபிள். இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள் மாதிரி எந்த ஒரு டிடிஹெச் பிராண்டும் இது வரைக்கும் தரவே இல்லை. ஸோ இது ஒரு வித்தியாசமாக இருக்குது, குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுதாங்க இந்த பாக்ஸ் கூடயே வர ஹெச்டி ரிமோட்டு. ஸோ இந்த ரிமோட்டில் எல்லா விதமான பட்டன்ஸும் இருக்கும். யூஎஸ்பி அக்சஸ் பண்ணுறதுக்கு உண்டான பட்டன் இருக்கும். உங்களோட டிவியோட பட்டன்ஸும் இதில் நீங்கள் பேர் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக ஒரு ஹை குவாலிட்டியான பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு தான் உங்களோட பாக்ஸுக்கு நீங்கள் பவர் கொடுக்கணும். இதுதாங்க வீடியோகான் மற்றும் டிஷ் டிவியோட ஹெச்டி செட்டாப் பாக்ஸ். ரெண்டையும் சேர்த்து சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ரெண்டு செட்டாப் பாக்ஸுமே ஒன்று தான். அதாவது ரெண்டு கம்பெனியுமே ஒரே பிராண்டு தான். அதனால் டிஷ் டிவின்னு வாங்கினாலும் சரி, வீடியோகான் வாங்கினாலும் சரி, ரெண்டுமே டிஷ் டிவி அண்ட் வீடியோகானை சேர்ந்தது தான். அதனால் கன்ஃபியூஸ் எதுவுமே தேவையில்லை. ஸோ இந்த பாக்ஸோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த யூஎஸ்பி போர்ட்டில் நீங்கள் ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். அதாவது டிவியில் ஓடக்கூடிய நிகழ்ச்சிகளை ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய மூவிஸு, ஃபோட்டோஸு, மியூசிக் எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். பாக்ஸோட இன்னொரு சைடில் எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, ஏர் வென்டிலேஷன் மட்டும்தான் இருக்குது. பாக்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆண்டனா இன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஆண்டனாலேருந்து வரக்கூடிய ஒயரை கனெக்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஹெச்டிஎம்ஐ கொடுத்துருக்காங்க. ஹெச்டி சேனல்ஸை நீங்கள் பார்க்குறதுக்கான போர்ட் அது. அடுத்தது ஒரு ஏவி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. சாதாரண சிஆர்டி டிவி, கலர் டிவிக்கு இதிலேருந்து நீங்கள் கொடுத்து பார்த்துக்கலாம். அதாவது கேபிள் எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கடுத்ததாக பவர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு. அதுக்கடுத்ததாக ஒரு ரீசெட் பட்டன் கொடுத்துருக்காங்க. இவ்வளோதாங்க இந்த பாக்ஸில் பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ்.
ஸோ வாங்க இந்த பாக்ஸோட சேனல் லிஸ்ட்டை பார்க்கலாம்.
ஸோ இந்த பேக் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புடையது. ஆனால் இந்த பாக்ஸில் உங்களுக்கு இந்த பேக்கு ஃப்ரீயாகவே வருது. ஃபர்ஸ்ட்டு இதில் வரக்கூடிய ஹெச்டி சேனல்ஸை பார்த்துடலாம். Sun T V H D, K T V H D, Sun Music H D, Nick H D plus, Zee Tamil H D, Euro Sports H D, Animal Planet H D, Discovery H D, C N B C Prime H D, T C L H D அப்படின்னு உங்களுக்கு இத்தனை வகையான ஹெச்டி சேனல்ஸ் வருது. அடுத்ததாக தமிழ் என்டர்டைன்மெண்ட்டில் Colors Tamil, Star Vijay, Jaya T V, Kalaignar T V, Kalaignar Murasu T V, Mega twenty four, Mega T V, Discovery Tamil, Puthuyugam, Thanthi T V, Polimer T V, D D Tamil, Kalaignar Chithiram, Vasanth T V, Velicham T V. அடுத்ததாக தமிழ் மூவிஸில் Vijay Takkar, Sun Life, Vijay Super, Zee Thirai, Jaya Movies. அடுத்ததாக தமிழ் காமெடியில் ஆதித்யா டிவி, கலைஞர் சிரிப்பொலி. தமிழ் மியூசிக்கில் ஜெயா மேக்ஸ், கலைஞர் Isaiaruvi, Mega Music, seven S Music. Tamil நியூஸில் ஜெயா ப்ளஸ், கலைஞர் செய்திகள் T V, News eighteen Tamil Nadu, Sun News, Puthiya Thalaimurai, Polimer News, Sathyam T V, News Tamil twenty four into seven, Maalai Murasu செய்திகள். அடுத்ததாக தமிழ் ரீஜனல் சேனல்ஸ் நம்பிக்கை டிவி, சாய் டிவி, மாதா டிவி, ஜோதி டிவி, எஸ்விபிசி டூ. அடுத்ததாக ஒரு சில இங்கிலீஷ் மியூசிக்கும் ஒரு சில இங்கிலீஷ் நியூஸும் வருது. அது தேவைன்னா பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. கிட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Cartoon Network, Discovery Kids, Hungama T V, Nick Junior, Nickelodeon, Nick H D plus, Pogo, Sonic, Chutti T V இந்த மாதிரி பல வகையான கிட்ஸ் சேனல் வருது. குழந்தைங்க சேனலுக்கு பஞ்சமே இல்லை. அடுத்ததாக ஸ்போர்ட்ஸ் சேனலில் Star Sports Tamil one, Star Sports two, Star Sports three, Star Sports first, Sports eighteen, Sports eighteen two. அடுத்ததாக இங்கிலீஷ் என்டர்டைன்மெண்ட்டில் ஒரு சில சேனல்ஸ் வருது. வேணும்னா நீங்கள் இந்த வீடியோவை பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ முக்கியமான தமிழ் சேனல்ஸை நான் உங்களுக்கு வீடியோவிலே சொல்லிட்டேன்.